ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் கண்ணுக்கு தெரியாத அரசு வேலை வாய்ப்பு ஒன்று வந்திருக்கு. நம்ம எங்கே தேடினாலும் கிடைக்காத வேலை வாய்ப்புன்னு நம்ம சொல்லலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேர்த்துக்கு தெரியாது. மொத்தம் உங்களுக்கு ஆறு வேகன்சி, மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் அண்டு உங்களுக்கு வழக்கு பணியாளர் மூணு வேலை. இதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பத்தின தகவல் தான் நாம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத அரசு வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க விரிவா பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறையின் கீழே குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல உங்களுக்கு சூப்பர்வைசர் மூணு வேகன்சியும் வழக்கு பணியாளர் மூணு வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சி எல்லாமே உங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு டெம்பரரி ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியான நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுக்கு நாம போஸ்டிங் பார்க்கலாம். மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர்னு சொல்லுவோம், மூணு வேகன்சி, நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவசர சேவை மையத்தில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். கேஸ் ஒர்க்கர் ரெண்டு மேற்பார்வையாளர் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் ஒன்று தான், நாற்பத்தி ரெண்டு. அந்த நாற்பத்தி ரெண்டுலேருந்து அவசர காலத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி உங்களுக்கு சூப்பர்வைசருக்கு என்ன படிக்கணும்னா சமூக பணி, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், சமுதாய சமூகவியல், சமூக அறிவியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் உங்களுக்கு இளங்கலை பட்டம், அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா முன்னுரிமை. கணினி அறிவு உடையவராக இருத்தல் வேண்டும். கம்ப்யூட்டர் உங்களுக்கு அதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அவசர மையங்களில் பணிபுரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜாபே உங்களுக்கு கன்ஃபார்ம்னு சொல்லலாம். உங்களுக்கு சம்பளம் இருபத்தி ஓராயிரம் ரூபா. அடுத்து வழக்கு பணியாளர் மூணு வேகன்சி இருக்குது. வயதும் நாற்பத்தி ரெண்டு. அவசர மையத்தில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு சமமானதில் நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். பணி அனுபவம் உள்ளவருக்கு முன்னுரிமை. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல, இருந்தாலும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. சம்பளம் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா. அதே மாதிரி அவசர மையத்தில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமையை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆறு வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த பணியாளர் முற்றிலும் தற்காலிகமான பணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியில் சேர்ந்த நாளிலிருந்து ஒரு வருடம் மட்டும் நடப்பில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க என்னைக்கு ஜாயின் பண்றீங்களோ அன்னையிலிருந்து ஒரு வருஷம் இந்த ஜாப் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷமா இருந்தாலும் உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் ஒன் இயர்லேயே சம்பாரிச்சிக்கலாம். அதை வச்சு நம்ம எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். கோச்சிங் கிளாஸ் படிக்கிறதுக்கு, வேறு கவர்மெண்ட் ஜாப் படிக்கிறதுக்கு நாம போகலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை வேற ஏதாவது கடனை கட்டலாம். இந்த மாதிரி எத்தனையோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மாத தொகுப்பூதியம் தவிர வேற படி எதுவும் பெற தகுதி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு சம்பளம்னா சம்பளம் மட்டும்தான், வேற படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. வேற கவர்மெண்ட் பர்மனன்ட் ஜாப்பை கொடுப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசிடம் இருந்து ஆணை கிடைக்கப்பெற்ற பின்னரே தொகுப்பூதியம் வழங்கப்படும். ஒரு மாத பணி நாட்களில் முடிவுற்ற பின்னர் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒரு மாதம் முடிஞ்சுன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்யப்படும் பணியாளர் அரசு பணி என உரிமை கோர தகுதி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களை போட்டாங்கன்னா இது அரசு பணின்னு நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டோ இல்லை பர்மனன்ட் ஜாப் கேட்கறத முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப்பு ஒப்பந்தமானது எவ்வித முன்னறிவிப்போ காரணங்களின்றி உங்களை ரத்து செய்யப்படலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களை வேலையிலிருந்து எப்போ வேணாலும் நீக்கப்படலாம். விண்ணப்ப படிவம் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்குது. நீங்கள் அதில் டவுன்லோடு செஞ்சு தகுதி வாய்ந்த நபர்கள் மேற்கண்ட படிவத்தை பூர்த்தி செஞ்சு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த நாளைக்குள்ள நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியரகம், கொக்கிரகுளம், திருநெல்வேலி ஒன்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டுங்க. Zero four six two two nine zero one nine five three இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் அதுதான். இது இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளே அந்த பற்றிலாம் விண்ணப்பிக்கணும். அந்த தேதிக்கு அப்புறமேட்டு வந்துச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் கரெக்டாக பூர்த்தி செய்யணும். கரெக்டான டாக்குமெண்ட் வைக்கலன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆவாங்க. உங்களுக்கு தகுதியும் திறனும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் இந்த ஜாப்பு. நம்பிக்கையோட விண்ணப்பிங்க. இந்த மாதிரி ஜாப்லாம் பல பேருக்கு கண்ணுக்கு தெரியாது. தேடினால் நிறைய பேர் தேடுவாங்க, ஆனால் கிடைக்காது. இந்த வாய்ப்புலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைப்பு பயனடைங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.